பல காதல் தோல்வியில் முடிஞ்சாலும் அந்த தோல்வியை வெற்றியாக்கி வாழ்கிறவங்களும் இருக்காங்க. புண்பட்ட மனசை புகைவிட்டு ஆத்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஹீரோ காதல் தோல்வியை தன் வாழ்க்கையின் வெற்றியாக மாற்றிட்டாரு. அது எப்படின்னு பார்க்கலாமா? ராஜு ஒரு இன்ஜினியர். தன் வயதுக்கேற்ற கனவுகளோடு வாழ்பவன். தகுதிக்கு மேல் ஆசைப்படாத ஒரு சராசரி மனிதன். மலர் ஒரு எழுத்தாளர். அதனால் எப்போதும் கற்பனையில் மிதப்பவள். மனதில் யாரையும் உடனடியாக ஏற்க மாட்டாள். ஆனால் ஒரு முறை ஏற்றால் விட்டு வைக்க மாட்டாள். ராஜு மற்றும் மலர் சந்தித்தது ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில். மலரின் எழுத்துக்கள் ராஜுவின் மனதை கவர்ந்தது. அவள் பேசும் விதம், சிரிக்கும் நேரங்களில் கண்களில் வெளிவரும் அந்த ஒளி எல்லாமே ராஜுவின் உள்ளத்தை வருடியது. ராஜு மலரிடம் முதல் பார்வையிலேயே தன்னை மறந்தான். அவளை தன் வாழ்நாள் முழுவதுக்கும் ஏற்ற துணை என்று நம்பினான். ஆனால் மலர் அவனை காதலிக்க நேரம் எடுத்து கொண்டாலும் ஒருமுறை இருவரும் தங்களை மறந்து இணைந்தார்கள். ராஜுவுக்கு அது ஒரு கனவு போல தெரிந்தது. அவர்கள் இருவரும் கைகோர்த்து அலைந்து திரிந்த பசுமை நிறைந்த மலை பயணங்கள், கடற்கரைகள் நடக்கிற நடைப்பயணம், இரவில் நீண்ட நேர உரையாடல்கள் எல்லாமே நிலையானது போல தோன்றியது. அவர்கள் காதல் பயணம் இனிமையாக நடந்து கொண்டிருக்க, அவர்கள் காதலுக்கு திருப்புமுனையாக அமைந்தது மலரின் கனவு. மலருக்கு வெளிநாட்டில் ஒரு படைப்பாக்க பள்ளியில் சேர்ந்து எழுத்தாளராக முழுமையாக வளர வேண்டும் என்பது ஆசை. ராஜு அவளை தடுத்து வைக்கவில்லை. மலர் தன் நீண்ட தூர பயணத்தை தொடங்கினாள். ஆனால் அந்த தூரம் வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கும் இடைவெளி போல தெரிந்தது. அந்த தூரமே இருவரையும் மெதுவாக பிரிக்க ஆரம்பித்தது. மலர் ராஜுவுக்கு கால் பண்ணி பேசுவது நாளடைவில் படிப்படியாக குறைந்தது. மெசேஜ்களுக்கு பதிலளிக்க மறுபகலாகிவிட்டது. ராஜு தினமும் திடீரென்று ஏதாவது ஒரு ஹை பார்த்துவிட மாட்டோமா என வாட்ஸ்அப்பை திறந்து பார்ப்பான். ஆனால் மறுபக்கம் மௌனம்தான். நாட்கள் ஓடிக்கொண்டே இருந்தது. ராஜுவின் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றமாக மாறிக்கொண்டிருந்தது. அப்படி இருக்க ஒரு நாள் அவளிடமிருந்து கடைசியாக ஒரு மெசேஜ் வந்தது. அதில், ராஜு, நம்முடைய உறவுகள் அழகாகவே இருந்தன. ஆனால் எனக்கு இப்போது வேறு பாதையில் செல்ல வேண்டும். உன்னிடமுள்ள அன்பை மதிக்கிறேன். ஆனால் இதை தொடர முடியாது. மன்னித்துக்கொள் என்று இருந்தது. அந்த மெசேஜை பார்த்த ராஜுவின் மனம் கலங்கி போனது. தன்னுடைய தனிமையை மறக்க அவளுடன் பழகிய நாட்களை எண்ணி கவிதை எழுத ஆரம்பித்தான்.
எழுதிய பல கவிதைகளில் ஒரே வரி மட்டும் உண்மையாகவே இருந்தது. அவள் போன இடத்திலிருந்து என் மனது இன்னும் திரும்பவே இல்லை என்பது. முடிவில் ராஜு ஒரு சிறந்த கவிஞன் ஆனான். அவன் எழுத்துக்களில் எப்போதும் ஒரு நீங்காத பசுமை இருக்கும். அது மலரிடமிருந்து வந்தது. மலர் அவள் எழுத்துக்களில் ராஜு பெயர் எங்கும் இல்லை. ஆனாலும் அவனைப் போல ஒரு மனிதன் எப்போதும் அவள் பின்னணியில் இருக்கிறான். புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்து என்ற பழமொழிக்கு ஏற்ப மனது புண்பட்டிருக்கும் போது நமக்கு பிடித்த வேறொரு செயலில் மனதை புகவிட்டு ஆற்றிக்கொள்ள வேண்டும் என்பதே சரி என்பதை புரிந்து கொண்ட ராஜு கவிஞனாக மாறினான். ஆனால் இப்போது காதல் தோல்வி அடைந்த பல இளைஞர்கள் புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்து என்ற பழமொழியின் தவறாக புரிந்து கொண்டு மனது புண்பட்டிருக்கும் போது புகை விட்டு ஆற்றிக்கொள்ள வேண்டும் என்று எண்ணி சிகரெட்டு, தண்ணி என்று தவறான பழக்கத்துக்கு அடிமையாகி விடுகின்றனர். உண்மை காதல் புனிதத்தில், ஒற்றுமையில், விட்டு கொடுப்பதில், பிடிவாதத்தில், தியாகத்தில் சிறந்தது. ஒருவருக்காக ஒருவர் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் காத்திருக்கச் செய்யும். முடிவாக இதயத்தில் விதைத்து உயிரில் முளைப்பதே காதல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.